இந்த கதையோட முடிவு ரொம்ப ட்விஸ்டிங்காக இருக்கும். ஒரு சின்ன கதை தான் இது, சூப்பராக இருக்கும், கேளுங்க. ஒரு பைத்தியக்கார கோடீஸ்வரன் ஒரு முதலை பண்ணைக்கு பார்வையாளராக போயிருந்தார். திடீரென்று ஒரு முட்டாள்தனமான அறிவிப்பையும் வெளியிட்டார். அதாவது, இந்த முதலைகள் நிறைந்த குளத்தை உயிருடன் நீந்தி கடப்பவருக்கு ரூபாய் 10 லட்சம் தருவதாக கூறினார். அப்படி நீந்தும் போது முதலைகள் தாக்கி இறந்து போனால் அவரது மனைவிக்கோ அல்லது உறவினருக்கோ 5 லட்சம் ரூபாய் தந்து விடுவதாகவும் கூறினார். எல்லோரும் திகைத்து போய் வெகு நேரம் அந்த குளத்தையே பார்த்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென்று ஒரு தைரியசாலி குளத்தில் குதித்து நீந்தத் தொடங்கினார். முதலைகள் அவரை விரட்டத் தொடங்கியது. அவர் உயிரை கையில் பிடித்து கொண்டு வேகமாக நீந்தி அக்கறைக்கு அடைந்து விட்டார். அந்த பணக்காரரும் பேசியபடியே 10 லட்சம் ரூபாயை உடனே தந்து விட்டார். வாயெல்லாம் பல்லாக தான் இருந்த இடத்திற்கு திரும்பி வந்த அந்த தைரியசாலி தன் மனைவியிடம் மெதுவாக கேட்டார், நான் வேடிக்கை பார்த்துவிட்டு இருக்கும் பொழுது தள்ளி விட்டுட்டியே, நான் செத்திருந்தேனா அப்படின்னு சொல்றாரு. உடனே மனைவி சொல்றாங்க அமைதியா, அப்போதும் எனக்கு 5 லட்சம் ரூபாய் கிடைத்திருக்குமே என்று. நீதி, ஒவ்வொரு மனிதனின் வெற்றிக்கு பின்னாடியும் கண்டிப்பாக ஒரு பெண் இருப்பாள். உண்மைதானே?